Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. Banu Kai Manam today என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அவரைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார். இது மார்னிங் பண்ண வாழைக்காய் ஃப்ரை. இப்போ கொஞ்சம் கொத்தரங்காய் தேங்காய் போட்டு கொத்தரங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். பருப்பு ரசம். ஃப்ரைடே சமையல் இதாங்க இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பானு கை மணம் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்திகைக்கு நம்ம எல்லாருமே அப்பம் செய்வோம். அப்பம் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வியூஸ் போயிருக்குங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை அப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் அப்பம் வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல், வாழைக்காய் ஃப்ரை, அவரைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார், சுட சுட சோறு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.